ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் உமா சுந்தர். இன்றைக்கி Saturday ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அடுப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வெண்டைக்காய் பச்சடி இருக்குது, இன்னொரு பக்கம் பருப்பு சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. சிம்மில் வச்சுருக்கேன். சரி, நடுவில் கொஞ்சம் டைம் கிடச்சிதுங்களா, கம்பு மாவு அரைச்ச மாவு பாக்கெட் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி இதில் தான் இட்லி மாவுக்கு ஊற போட போகிறேங்க. கடைகளில் கம்பு மாவுன்னு கேட்டால் தருவாங்க. இதில் மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். மாவு உள்ளே அழுத்தி அழுத்தி எடுக்கக்கூடாது, சாதாரணமாக எடுத்து அதில் கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சிக்கணும். நம்ம இட்லிக்கு மாவுக்கு எப்படி அரைப்போங்க அரிசி, அந்த பதத்தில் நல்லா கலந்து மூடி வச்சுருங்க. இதுக்கு நான் வெள்ளை உளுந்து எடுத்தாலும் கருப்பு உளுந்து எடுத்தாலும் கால் டம்ளர், ஒரு ஒரு கிளாஸ் மாவுக்கு கால் டம்ளர் உளுந்து தாங்க எடுக்கணும். நான் பார்த்திங்கன்னா இப்போ முக்கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு மூணு மணி நேரம் இல்லை மூன்றரை மணி நேரம் அதுக்கு மேலேயும் ஊற வச்சுக்கலாம். இப்போ இதை கழுவெல்லாம் முடியாது, தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சிட வேண்டியதான். இதுவே வெள்ளை உளுந்துன்னு வச்சுக்கோங்க, அரை மணி நேரம் ஊற வச்சா போதும், மிக்சியில் ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி பாசுமதி அரிசியில் தான் பண்ணியிருந்தேன். இந்த பாசுமதி அரிசி வாங்கி ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சுங்க. அதனால இன்றைக்கி ஆதரவு கொடுத்தேன். இல்லைன்னா பூச்சி அது வண்டு புழுலாம் வந்து ஆதரவு கொடுத்துரும். இன்றைக்கி ஒரு வழியாக காலி பண்ணியாச்சு. இந்த பக்கம் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சம் தேங்காய், சீரகம், பூண்டு வச்சு நல்லா மிக்சியில் தண்ணி ஊற்றி அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக வச்சாதான் பருப்பு சாதத்துக்கு தொட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால ரெடி, பருப்பு சாதம் ரெடி, வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் நல்லா அந்த அளவுக்கு எப்படி அரைச்சாலும் சரி கொல கொலப்புன்னு ஆகிடும். கொஞ்சம் வடித்த சாதங்க தயிர்க்காக. அத்தை மாமா எப்படியும் கேட்பாங்க. ஃபைனலாக ரெண்டு முட்டை, இதனோட வத்தல், அப்புறம் நம்ம வீட்டில் செஞ்ச கத்திரிக்காய் வத்தலுங்க. இப்போ வந்து கருப்பு உளுந்து இது சாயங்காலம் போலங்க, நல்லா தோலெல்லாம் எடுத்துட்டு மிக்சர் ஜாரில் போட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதை அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நான் இது கொஞ்சம் வந்து தண்ணியாக தான் அரைச்சிருக்கேன், ஏன்னா மாவு கொஞ்சம் கட்டியாக இருக்குது. இப்போ இதனோட அரைச்ச உளுந்தை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம முதலே உப்பு போட்டிருக்கோங்க, அதனால் கவனமாக செய்யுங்க, திரும்ப உப்பு போட்டுறாதீங்க. இதை நல்லா இந்த பாருங்கள், நம்ம இட்லி மாவு பதத்தில் இருக்குங்களா, அவ்வளோதாங்க. இப்போ இதை மூடி வச்சு நல்லா புளிக்கட்டும். ஆக்சுவலாக நைட் ஒன்றரை மணிக்கெலாம் நல்லா புளிச்சிருச்சு. நல்லா கிண்டி விட்டு உள்ளே தூக்கி வச்சிட்டேன். இது அடுத்த நாள் காலையில், இன்றைக்கி சண்டே மார்னிங்க. காலையில் எழுந்துச்சி இன்றைக்கி தோசை தான் சுட்டேன். ஆல்ரெடி நம்மளுடைய வீடியோ ஷார்ட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா இட்லி ஊற்றிருப்பேன். அப்போ தோசை ஊற்றுனேனான்னு ஞாபகம் இல்லை. சூப்பராக வந்துருந்ததுங்க. நல்லா மெல்லிசாக மொறு மொறுன்னு இருக்கும். சாதாரண நம்ம அரிசி தோசை மாதிரியே இருக்கும். இதுக்கு வந்து இன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சுருந்தேன், கொஞ்சம் தக்காளி சட்னி. எனக்கு தேங்காய் சட்னின்னு தான் மதி, எனக்கு அதுன்னே ரொம்ப உயிர். அதனால் அதோடு ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் இட்லி பொடி அரைச்சிருந்தோம், ஸோ அதை வச்சு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த விலாக் பார்த்திங்கன்னா இதோட முடியுதுங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான விலாகில் பார்க்கலாங்களா? பாய்.